முதல்ல தலைவாழை இலையில் கீழ் நடுப்பகுதியில் கொஞ்சமாக நெய்யை பரிமாறுவோம். இந்த நெய் பரிமாறுறது எதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏதாவது ஒரு ஐட்டம் காரமாக இருந்தாக்கா இந்த நெய்யை அதோட போட்டு அவங்க கலந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற. இலையோட கீழ் வலது பகுதியிலையும் கொஞ்சம் நெய் சர்வ் பண்ணுவோம். இந்த நெய்யை கலந்து ஃபஸ்ட்டு அவங்க சாதத்துக்கு வேணுங்கிற அளவு கலந்து கலந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால கீழ் வலது கை பகுதியிலையும் நெய்யை சர்வ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த நெய்க்கு பக்கத்தில் நாங்கள் சர்வ் பண்ணுறதானது ஜவ்வரிசி பால் பாயசம். நெய்க்கு மேலே கலத்துக்கு துவரம்பருப்பு வச்சுருப்போம், அதை சர்வ் பண்ணுறோம். இலையோட வலது கை பக்கம் மேல் பகுதியில் நாங்கள் சர்வ் பண்ணக்கூடியதான பச்சடி. இன்றைக்கு எங்கள் வீட்டில் நாங்கள் தயாரிச்சிருக்கிறதான பச்சடி குக்கும்பர் பச்சடி. அதை அந்த தயிர் பச்சடியை சர்வ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பக்கத்தில் நாங்கள் சர்வ் பண்ணுறது தக்காளி இனிப்பு பழ பச்சடி. தக்காளி பழமும் பல பழங்களின் கலவையும் நிறைந்த இனிப்பு பச்சடி. அதுக்கு பக்கத்தில் நாங்கள் வைக்கிறது இனிப்பு கடலை பருப்பு கோசுமல்லி. அதுக்கு பக்கத்தில் இன்னைக்கு எங்கள் வீட்டில் தயாரிச்சிருக்கிறதான பொரியல், வாழைக்காய் பொரியலுக்கு அடுத்தது நாங்கள் சர்வ் பண்ணுறது பருப்புஸ்லி. தென்னிந்தியாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷில் ஒன்றான பருப்புஸ்லி நாங்கள் தயாரிச்சிருக்கிறது பீன்ஸ் பருப்புஸ்லி. இந்த பருப்புஸ்லி அப்படிங்கிறது ஒரு unique combination of proteins and vitamins and minerals. இரண்டு விதமான பருப்புகள் மற்றும் காய் சேர்த்த ஒரு பொரியல் தான் இந்த பருப்புஸ்லி அப்படிங்கிறது. பீன்ஸ் பருப்புஸ்லி சர்வ் பண்ணியிருக்கோம். பீன்ஸ் பருப்புஸ்லிக்கும் வாழைக்காய் பொரியலுக்கும் நடுப்புற மேல் பகுதியில் நாங்கள் சர்வ் பண்ணுறது பூசணிக்காய் மோர் கூட்டு. எண்ணெயில் வறுத்ததான மோர் மிளகாயை பருப்புஸ்லி பக்கத்தில் வைக்கிறோம். மோர் மிளகா அல்லது ஊறுகாய் இதை வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கொள்வாங்க. ஸோ இது வந்து நாங்கள் இன்னைக்கு தயாரிச்சிருக்கிறது மோர் மிளகா. அதை வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கொள்வதற்கு இருக்குது அப்படின்னு கெஸ்ட்டுக்கு தெரிவிக்கிறதுக்காக ஒரு மோர் மிளகாயை நாங்கள் வந்து பருப்புஸ்லி பக்கத்தில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்னைக்கு தயாரிச்சிருக்கிறதான வடை உளுந்து வடை. ஸோ கீழ்ப்பகுதியில் இலையில இடது பக்கத்தில் நாங்கள் உளுந்து வடையை வைக்கிறோம். வடைக்கு பக்கத்தில் நாங்கள் சர்வ் பண்ணுறது கலந்த சாதம். இன்னைக்கு நாங்கள் சர்வ் பண்ணுறதான கலந்த சாதம் தேங்காய் சாதம். வடைக்கு கீழே இன்னைக்கு நாங்கள் தயாரிச்சிருக்கிறதான ஸ்வீட்டு மைதா பாதாம் பர்ஃபி.
ஒரு தொன்னையை செஞ்சு வச்சுருக்கோம் வாழை இலையிலேயே. அதில் சாப்பிட்றவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பாயசத்தை பரிமாறுவோம். இலையோட கீழ் நடு பிரதான பகுதியில் சுட சுட சாதம். இன்றைக்கி நாங்கள் செஞ்சிருக்கிறதான சாதம் பொன்னி பச்சரிசியில் சமைத்த சாதம். சாதத்துக்கு மேலே வெண்டைக்காயை போட்டு செய்ததான சாம்பார். எகெயின் இந்த சாம்பார் அப்படிங்கிறது பார்த்தோன்னாக்கா இது ஒரு signature South Indian proteins and vitamins and minerals நிறைந்ததான ஒரு ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா தூரம்பருப்புலேருந்து கிடைக்கக்கூடியதான இந்த புரத சத்தும் நம்மளோட காயிலேருந்து கிடைக்கக்கூடியதான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸும் சேரும். அதனால கண்டிப்பாக ஒரு சாம்பாரோ ஒரு குழம்போ ஜென்ரலாக சவுத் இண்டியன் ஃபீஸ்டில் இருக்கும். கலந்த சாதமான தேங்காய் சாதத்துக்கு ரொம்பவும் ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஜென்ரலாக மோர் குழம்பு சர்வ் பண்ணுவாங்க. ஸோ தேங்காய் சாதத்துக்கு மேலே நாங்கள் சர்வ் பண்ணுறதான மோர் குழம்பு சேப்பங்கிழங்கை போட்டு செய்ததான ஒரு மோர் குழம்பு. எகெயின் மோர் குழம்பு அப்படிங்கிறது ஒரு சிக்னேச்சரான சவுத் இண்டியன் டிஷ். அதுக்கப்புறம் ஒரு இண்டிகேஷனுக்காக நாங்கள் ரசம் தயாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு சுட சுட ரசத்தை ஒரு கப்பில் வைக்கிறோம். நாங்கள் தயாரிச்சிருக்கிறதான ரசம் தக்காளி பழ பருப்பு ரசம். தயிரும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு கப்பில் தயிரையும் வச்சுடுவோம். இப்படி என்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுட்டு மோர் மிளகாய்க்கு பக்கத்தில் எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணதான அப்பளம் வடாம் அதையும் வைக்கிறோம். ஜென்ரலாக சவுத் இண்டியன் ஃபீஸ்டில் கெஸ்ட் முதல்ல சாதத்துக்கு பருப்பை பிசைந்து நம்ம இண்டிகேஷனுக்காக வச்சிருக்கிறதான அந்த சாம்பாரை தொட்டு சாப்பிடுவாங்க. அப்பப்போ பொரியல், கூட்டு, பச்சடி எது வேணுமோ அதை அவங்க கேட்க கேட்க பரிமாறுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பியும் சாதம் போட்டு சுட சுட அதுக்கு மேலும் சாம்பார் விட்டு அதுக்கப்புறமா சுட சுட சாதம் போட்டு அதுக்கு சுட சுட ரசம் விட்டு ரசம் சாப்பிட்டதுக்கப்புறம் பாயசம் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு சவுத் இண்டியன் ட்ரெடிஷன். பாயசம் அவங்க கேட்டாங்கன்னாக்கா இன்னும் தொன்னையில் கொஞ்சம் ஹாட்டாக சர்வ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தயிர் சாதம் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு பழக்கம். இந்த இலை சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு கொடுப்பதும் ஒரு பாரம்பரிய பழக்கமாக இருந்துகிட்ருக்கு. எங்கள் வீட்டில் தயாரித்ததான இந்த தலைவாழை இலை விருந்து அல்லது பனானா லீஃப் ஃபீஸ்ட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தாக்க நீங்கள் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.